ஆசாதி விடுதலை போராட்டத்தில் ரஹ்மதுல்லா அதிரடி பேச்சு. ஆர் எஸ் எஸ் இல்லாத இந்தியா, பாஜக இல்லாத நாடாளுமன்றம் உருவாகும். சென்னை அடுத்த பல்லாவரத்தில் இந்திய தேசிய லீக் கட்சி சார்பில் ஆசாதி விடுதலை போராட்டம் மாநில துணை பொதுச் செயலாளர் ரஹ்மதுல்லா தலைமையில் நடைபெற்றது. பல்லாவரம் மசூதியிலிருந்து பேரணி தொடங்கி அம்பேத்கர் சிலை அருகே நிறைவு பெற்றது. மாலேகான் குண்டுவெடிப்பு வழக்கில் உபா சட்டத்தின் கீழ் நீண்ட காலமாக சிறைவாசம் அனுபவித்து வரும் குற்றமற்றவர்களுக்கு பிணை மறுக்கப்படுவது அநீதி என கண்டித்து இந்த போராட்டம் நடைபெற்றது. நூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு சிறைவாசிகளை விடுதலை செய்யக்கோரி கோஷமிட்டனர். ம ஜ க அப்துல் சமத், தமிழறம் தலைவர் முத்துராஜ், காஞ்சிபுரம் மாவட்ட தலைவர் தமிம் அன்சாரி, செங்கல்பட்டு தலைவர் வசீம் மாலிக், செயலாளர் ஹம்சா, பொருளாளர் இதயதுல்லா உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். போராட்டத்தில் உரையாற்றிய ரஹ்மதுல்லா, எங்கள் குரலை அடக்க முடியாது. ஆர் எஸ் எஸ் இல்லாத இந்தியாவை உருவாக்குவோம், பாஜக இல்லாத நாடாளுமன்றத்தை உருவாக்குவோம் என்று தீவிரமாக தெரிவித்தார். சிறைவாசம் அனுபவிக்கும் குற்றமற்றவர்களுக்கு உடனடி நீதி கிடைக்க வேண்டுமென போராட்டக்காரர்கள் வலியுறுத்தினர். பல்லாவரம் செய்திகளுக்காக எஸ். பிரபு.
பாசிச சக்திகளுக்கு எதிரான போராட்டம். மதவெறி பிடித்த பாஜக அரசை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். விடுதலையாம், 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 விடுதலையாம். மாலேகான் குண்டுவெடிப்பு குற்றவாளிக்கு விடுதலையாம், விடுதலையாம்.